அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பில் முழுகிறேன். தேன் சிறுகதைகள் நான் ஒரு 100 சிறுகதைகள் எழுதியிருப்பேன். அதில் செம்மாதுளைச்சாறுன்னு ஒரு கதை என்னுடைய சிவப்புப்பட்டுக்கிற தொகுப்புலேயும் வந்திருக்குது. அந்த வங்கிக்குள் நுழைந்தாள் அவள். வாடிக்கையாளர் சேவையில் புகழ்பெற்று கோலோச்சி கொண்டிருந்தது அந்த வங்கி. அவள் ஒரு திராவிட பெண்மணி. அது போதும். அவளை பற்றிய மேலதிக தகவல்களை நீங்களே ஊகித்துக் கொள்வீர்கள். பெரிய சரீரம், கருத்த நிறம், கீரை கட்டாய் கூந்தல், கருநிலவுகளாய் உருண்டு கொண்டிருக்கும் கண்கள், பொருத்தமாய் இருந்தாலும் ஏதோ ஒரு ஜவுளி கடையில் எடுக்கப்பட்டிருந்த ஒரு ரவுக்கையும் புடவையும். அனைத்து பணியாளர்களும் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் பார்த்த அவள் மேனேஜருக்காக காத்திருந்தாள். முன்பே தெரிந்தவள் என்பதால் ஒவ்வொருவராக குசலம் விசாரித்தும் புன்னகை சிந்தியபடியும் சென்றார்கள். மிக அதிகமான அளவு டெபாசிட் வைத்திருப்பவர்களை அனைவருக்கும் பிடிக்கும் தானே. அவள் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து பார்த்தபோது அனைவரும் கம்ப்யூட்டரில் வாத்தியம் இசைக்கும் புல்புல் போல தெரிந்தார்கள். நின்றபடியும் பறந்தபடியுமாய். கரன்சியின் சத்தம் ராகமாய் இடம்தோறும் பெயர்ந்து கொண்டிருந்தது. இதுவரை லாக்கரில் எத்தனையோ கொண்டு வைத்திருக்கிறாள். ஆனால் இதை வைக்க முடியுமா தெரியவில்லை. மேனேஜரை கேட்க வேண்டும். முதலில் டெபாசிட், இல்லாவிட்டால் லாக்கர் அல்லது அடமானமாவது வைக்க வேண்டும். ஏதோ ஒரு இடத்தில் அதை வைக்க வேண்டும் என்று நினைத்தாள் அவள். அதை சுமந்து அலைவது மிக கஷ்டமாக இருந்தது. பாதுகாக்க முடியவில்லை. எல்லா ஆசைகளையும் தூண்டிக் கொண்டிருந்தது அது. அவளை நிம்மதியாய் உறங்க விடுவதில்லை. இரவில் விழித்து எழுந்து பார்ப்பாள், பத்திரமாய் இருக்கிறதாவென. குப்பென வியர்க்கும். வேர்வை நூடே காத்தருளும்படி கடவுளை வேண்டி கண்ணீர் விட்டபடி கண்ணயர்வாள். அது அடிக்கடி அவளை சித்திரவதைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிளம்பும் பிரியம் அவளை வசப்படுத்தியது போல காயப்படுத்தியும் பயப்படுத்தியும் இருக்கிறது. கோட்டுக்காரன் வாத்தியம் போல கடிகாரம் ஒலிக்க மேனேஜர் உள் நுழைந்தார் ஒரு புன்னகையுடன். சின்ன வயதிலிருந்து அவளுக்கு வங்கி மேனேஜர்களையும் டாக்டர்களையும் பிடிக்கும். அவர்களின் புன்னகை முகமும். டாக்டர்களின் சிரித்த முகத்தை பார்த்தாலே நோவடங்கி விடுவது போல மேனேஜரின் புன்னகையை பார்த்தாலும் தன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்துவிட்டது என நம்பினாள். தான் ஏன் ஒரு டாக்டரிடம் இதை கொடுத்து வைக்கவில்லை என நினைத்தாள். ஒருவேளை மாற்றி வேறொருடம் வைத்து விட்டார் என்றால் நினைக்கவே பயமாக இருந்தது. சரி, ஒரு அடகு கடைக்காவது போயிருக்கலாம். ஒரு சிட்டை எழுதி கொண்டு பணம் வேறு கிடைக்கலாம். யார் கண்டது? மீட்க முடியாமல் மூழ்கிவிட்டால்? அவர்கள் எல்லாவற்றோடும் சேர்த்து இதையும் அழித்து விட்டால்? என்னவானாலும் சரி, தான் இங்கே வந்ததே சரி என நம்பினாள் அவள். எடுத்து வைத்து விட்டால் தீர்ந்தது பாரம்.
எல்லாவற்றிலும் மிக இலகுவானதாய் கைப்பிடி அளவு இருந்தாலும் எல்லாவற்றிலும் கடினமானதாய் இருந்தது அது. எதை போட்டாலும் உள்ளடக்கி வழிந்து கொண்டிருந்தது அது. அதை மட்டும் ஒப்புவித்து விட்டால் ஒரு காற்றடைத்த பலூன் போல எங்கெங்கும் பறந்து செல்லலாம் என்பதே நிம்மதியாயிருந்தது அவளுக்கு. மேனேஜர் ஒரு சில முக்கிய கோப்புகளில் கையெழுத்திட்ட பின் அவளை அழைத்தார். ஏசி மிஷினின் ஒலியும் கம்ப்யூட்டரின் தட்டுக்களும் சரசரவென பேனாக்களின் ஒலியும் சீல் குத்தும் மிஷினின் முத்தாய்ப்பும் ஒரு தேர்ந்த சிம்போனியாய் ஒலிக்க அவள் சினிமாக்களில் வரும் ஹீரோயின் போல மெல்ல நுழைந்தாள் மேனேஜரின் அறைக்குள். முகமன்கள் கூறி வரவேற்ற அவருக்கு புன்னகையாய் பதிலளித்தாள். அவளுடைய அனைத்து பண பரிவர்த்தனைகளும் லாக்கரும் அங்கே இருந்ததால் குளிர்பானம் வாங்கச் சொல்லியவாறு என்ன தேவை என விசாரித்தார். அவள் மையமாய் புன்னகைத்தவாறே தன் இடது தோளின் பக்கம் கையை கொண்டு சென்றாள். வழக்கமாக கைப்பையை எடுத்து வரும் அவள் இப்படி செய்ததும் மேனேஜர், பெண்கள் பர்ஸை வைக்க ஏன் இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கின்றனர் என்ற சங்கோஜத்தோடு குனிந்தவாறு இருந்தார். எதையோ உள்ளிருந்து பிக்க முயல்வது போலிருந்தது அவளது நடவடிக்கை. என்ன செய்ய போகிறாள் என புரியாமல் அமர்ந்திருந்தார். ஏதாவது ரவிக்கை கொக்கியில் மாட்டிவிட்டதோ என அவர் என்ன வலுவோடு போராடி பிடித்து இழுத்து அருந்தது போல அதை அவள் வெளியில் எடுத்து வைத்தாள். அது அது அவளின் இதயம். பார்த்தவுடன் அவருக்கு குப்பென வியர்த்தது. ஆரிக்கிள் வென்ட்ரிக்கிள் தமனி சிரை எல்லாம் அறுத்துவிட்டு செங்கலர் பை போல திடுக் திடுக்கென துடித்து கொண்டிருந்தது அது. லப் டப் லப் டப் என்னும் ஒலி இன்னும் அதில் அடங்கவில்லை. இரத்தமும் எங்கிருந்தோ பம்பாகி எங்கேயோ செல்வது போல தோன்றியது. எழுந்து நின்றுவிட்ட அவரை பார்த்து, இதுதான், இதேதான், இதை டெபாசிட் செய்ய முடியுமா என கேட்டாள். அதை எடுத்து வெளியில் வைத்ததும் அவள் ஒரு மிதக்கும் பறவையைப் போல இருந்தாள். அதை அங்கேயே விட்டுவிட்டு பறந்து விடுவாள் போல தோன்றியது மேனேஜருக்கு. எந்த இரத்த காயமும் அவள் புடவையிலோ ரவிக்கையிலோ இல்லை. ஆனால் இப்படி இரத்தமும் சதையுமான இதயத்தை அவர் எங்கேயும் பார்த்ததில்லை. கசாப்பு கடையில் ஆட்டுக்கும் கோழிக்கும் இதயம் வெட்டும்போது கூட அவர் கண்ணை மூடிக்கொள்வார். இறைச்சியை உண்பது வேறு, வெட்டுவது வேறு என்பது அவரது அகிம்சை சித்தாந்தம். அவரது கேபின் கண்ணாடி கூண்டோடு தனியாக இருந்ததால் அந்த டேபிளின் மேல் ஒரு இதயம் துடித்து கொண்டிருப்பதை யாருமே கவனிக்கவில்லை. இல்லை இல்லை, இது டெபாசிட் செய்ய இயலாது, இங்கே பணம் மட்டுமே செய்ய இயலும் என்றார் அவர். ரத்தம் பம்ப் ஆக ஆக அவருக்கு பீதியாக இருந்தது. இல்லை, அடமானமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள் அவள். இங்கே மூழ்கும் முன் நோட்டீஸாவது கொடுப்பார்கள் என்ற நினைப்பில். மீண்டும் அவள் அதை எடுத்து பொருத்தி கொண்டால் தேவலை என்றிருந்தது அவருக்கு.
இல்லை, அடமானமும் பிடிக்க முடியாது. இங்கே தங்கம் மட்டுமே அடமானம் பிடிக்கப்படும் என்றார் அவர். கொஞ்சம் கொஞ்சமாக கோபமாய் கொண்டிருந்தாள் அவள். எவ்வளவு பணம் போட்டிருக்கிறேன்? சரி, என்னுடைய லாக்கரிலாவது வைத்துவிட்டு போகிறேன் என்றாள். லாக்கரில் வைப்பதா? பாதுகாப்பானதுதான் என்றாலும் அது என்ன கசாப்பு கடை ஃப்ரீசரா? ஆனால் மிக நீண்ட நாட்களாக ஆனால் அதன் வாசமும் ரத்தமும் பக்கத்து லாக்கர்களுக்கு பரவி விடுமே. யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டி வருமோ என கலங்க ஆரம்பித்தார் மேனேஜர். அந்த இதயத்திலிருந்து இரத்த ஆறு பெருக ஆரம்பித்தது. அதில் படிந்திருந்த பாசம் மிகச் சிவப்பாக இருந்தது. பார்க்க கண்கள் கூசியது அவருக்கு. டேபிளை நிறைத்து ஒரு பிரகாசமான நதியாய் ஓடியது. அதன் இக்கரையில் அவரும் அக்கறையில் அவளுமாய் நின்றிருந்தார்கள். அவள் அலமாரிகள் சூழ ஒரு தீவில் நிற்கும் நாடோடியைப் போல இருந்தாள். இந்த இதயத்தை எப்படியாவது இங்கேயே வைத்துவிட்டு போவது என்று பிடிவாதம் பிடித்தவள் போல இறுக்கமாய் நின்றாள். இந்த இரத்தமும் சதையுமான இதயத்தை இறக்கி வைத்த பின் அவள் இறுகிவிட்ட கல்லை போலவும் ஒரு விபரீத தோற்றம் கொடுத்தாள். கல்லிலிருந்து விழுந்த தேரை போல அவள் இதயம் குதித்து குதித்து கொண்டிருந்தது. எத்தனையோ தனியார் வங்கியில் இந்த சேவை இருப்பதாக அவள் முணுமுணுத்தாள். சேஃப்டி வேலட்டுகளிலும் கூட. மேனேஜர் அங்கெல்லாம் உண்டு இங்கே கிடையாது என்று மீண்டும் மன்றாடத் தொடங்கியிருந்தார். வைத்துக்கொள்ள முடியுமா முடியாதா என்று அவள் பல்லை கடித்தபடி கேட்டபோது, இது எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தில் இல்லை என்றும் தன் மேலதிகாரிகளை கேட்டே சொல்ல முடியும் எனவும் அவர் சத்தற்ற குரலில் கூறினார். பேங்கிங் பாலிசிகளில் முதன்முறையாக அவருக்கு மதிப்பு பிறந்திருந்தது. இரத்த பூவை போல செங்கருப்பில் பூத்து கொண்டிருந்த இதயம் ஒரு வினோத பூந்தொட்டியாய் அவர் மனதை கிளறியது. பயத்தின் உச்சத்தில் இருந்தார். தன் இதயம் இருக்கும் ஒரே காரணத்துக்காகவே காலூன்றி இருப்பவள் போல இருந்த அவள் அதன் கணமற்ற பல கணங்களாய் மிதந்து கொண்டிருந்தாள். மேனேஜர் முடியவே முடியாது என மறுத்துவிட்டதாலும் அதை இறக்கிய பின் அவள் சுமை குறைந்ததாலும் இலகுவான அவள் தன் யதாஸ்தானத்துக்கு திரும்பினாள். மேஜையில் தனிமையாக ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் என துடிக்கும் இதயத்தை பார்த்தாள். ஏற்கனவே இருந்த தடத்தில் இருந்து ஒரு பாசக்குரல் கேட்டவள் போல அதை நோக்கி வாஞ்சியாய் விழித்தாள். எதற்காக இங்கே வந்தோம்? ஏன் உள்ளிருப்பது எல்லாம் கழற்றி வைத்தோம் என யோசித்தாள். புரியவில்லை. தன்னுடைய இதயம் மட்டும் இன்னும் தனிமையாக துடிப்பது அவளுக்கு துயரம் போல ஒன்றை உண்டு பண்ணியது. அதன் குரலை கேட்காமல் மேனேஜர் ஒரு பீதியடைந்த பிரயாணி மோதி விழுந்த முயலை பார்ப்பது போல பார்த்தது. இன்னும் என்னென்னவோ போலிருந்தது. எந்த நம்பிக்கையில் தான் இங்கு வந்தோமோ என வருந்தினாள். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது, செயலாற்றும் தன்மைக்கு கூட. சுமைதாங்கி கல்லை போலிருந்த மேஜையிலிருந்து தன் சுமையை சும்மாட்டை தட்டி பானையை வைப்பவள் போல எடுத்து டக்கென்று பரிசை சொருகிக் கொள்பவள் போல எடுத்து உள்ளே வைத்து கொண்டாள்.
தன் இதயத்தை. மேனேஜர் நாக்கு எல்லாம் உலர்ந்து அவளை பார்த்தார். எப்படி இப்படியெல்லாம் வைக்கவும் எடுக்கவும் அவளுக்கு இயலுகிறது? அவளுக்கு கால் இருக்கிறதா என பார்க்க வேண்டும் என யோசித்தார். அப்போது உள்ளே வந்த பையன் வைத்த கூல்ட்ரிங்க்ஸ் அவர் மேசையை பிடித்த அதிர்ச்சியில் சாய்ந்தது. செம்மாதுளைச்சாறு நிறைந்த பேப்பர் கப் மேசையில் குழைந்து ஓடத் துவங்கியது. என்ன செய்வது இனி என நினைத்த அவள் தன் இதயம் தன்னிடமே திரும்பிவிட்ட திருப்தியில் ஒரு நீலமையில் தன் தோகையை விரித்தது போல திரும்பி நடந்தாள். நடந்ததெல்லாம் கனவா நனவா என அறியாது திகைத்தபடி அவள் இதயத்திலிருந்து வடிந்ததின் மிச்சமோ என அந்த செம்மாதுளை ரசத்தை பார்த்தவாறு அமர்ந்திருந்தார் மேனேஜர். நன்றி.